சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபத்தை கொடுப்பீங்களா?
ஆமா.
எப்படி கொடுப்பீங்க சாபம்?
டேய், ஒரு பொட்டை கழுதியாக கொடுத்துருவேன்.
ஓய், வேணாம் சாமி, இந்த கருப்பு சாபம் மட்டும் வேணாங்க, வேணவே வேணாம்.
வேண்டாம் வேண்டாம். ஒரு குட்டி சுகராக.
குட்டிச்சோறு ஆகவா?
ஆமா, அது வேண்டாம்.
அதுவும் வேணாம் சாமி, வேண்டவே வேண்டாம்.
டேய், எப்படி சாபம் கொடுப்பு தெரியுமா?
ஓய், எப்படி கொடுப்பீங்க?
9 மணியிலிருந்து காலையில 6 மணி வரை ஆண் வந்தாலும் சரி பெண் வந்தாலும் சரி அடி வாங்கி சாவக்கூடிய சாபத்தை கொடுப்பேன்.
ஆ சரி, ஆ சரி. அப்படித்தான் கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு வர்றேன். நைட்டு பூரா வாங்குறேனே பத்தலையா? கொடுத்துக்கிட்டே என்னென்ன?
அப்படி
ஆ
என்ன ஒரு மாநகரம்
ஆ
சாமி, என்ன ஒரு மாநகரம்?
இதுதாங்க நம்ம என்ன ஒரு கள்ளக்குறிச்சி சாமி.
டேய்,
ஓ ஓ கருமுந்துறைங்க.
பட்ட தோலை காட்டி போடுவோம் நான்.
வேணாம் வேணாங்க, கரும்புந்துறை.
இது என்ன ஒரு மாநகரம்?
ம் ஓ
டேய், கருமதுரை மாநகரம் என்றால் நமக்கு ஒரு தந்த சொந்த நாடாக வேண்டும்.
ஆ ஆமா, சொந்த நாடாக வேண்டும். ம் சரி.
அப்படி இருந்தாலும் சேலம் மாவட்டம் கருப்பூர் வட்டத்தை
சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாளப்பேட்டை சேர்ந்த
சேர்ந்த அண்ணன் செல்வண்ணனுக்காக அண்ணனுக்காக நம்ம நாடகத்து சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
யூடியூப்சேனல் செல்வண்ணன். ஆமா, சார்பாக நன்றி வணக்கம்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயகபாளையம் வட்டம் கருமந்துறையில இருக்கும் ஹரிகாமல் இருக்கும் என்னுடைய இளையராமன் குழு சார்பாக என் ஓம் சக்தி சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, வட்டம். ஆ சரி, சார்பாக சார்பாக நன்றி வணக்கம்.
நான் சபைக்கு வந்தேன்.
வந்தீங்களே, யாரு யாரு?
நான் யார்? எந்த நாட்டு அரசன்? என்னால என்ன நடைபெறும்
என்ன சொல்லுங்க சாமி.
சொல்லல?
சொல்லல தெரியாது, சொன்னாலும் தெரியுங்க, சொல்லலாம் தெரியும் எனக்கு.
சொன்ன டேய்
நீ தான் கரும்புத்துறை சேர்ந்த அந்த கல்லுப்பட்டி சேர்ந்த சொல்றீங்க, தெரியாதா?
டேய், அப்படி இல்ல, நான் வேடம் தரித்து வந்தேனே, என்னோட வேடத்துக்கு பேர் என்ன?
ஓ ஓ இதுக்கு, ஓ இதுக்கு பேர் என்னன்னு கேக்குறீங்க.
ஆமா சொல்லுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லியா.
கண்ணன் வந்தானே, மணி மண்ணன் வந்தானே, அங்கா கொஞ்சம் வந்த கோடியானம் பாண்டவர்கள் வைத்தனாம், அங்கே நாயர்படி கண்ணனாம், அசோத பாலனாம்,
அப்படி
அந்த ஆயர்பாடி கண்ணனாம் அசோத பாலனாம்.
போய் போய்.
ஆய்
ஓஹோ போய் மணி வண்ணன் என்றும்.
கண்ணன் என்றும் மணிவண்ணன் என்றும் ஸ்ரீமந்த நாராயணன் என்றும்.
ஓ, நீங்க தான் சீமான கடைக்காரரு.
டேய் உங்களை கழட்டி விடுவேன்.
சீமான கடைக்காரர் இல்லையா?
அப்படி இருந்தாலும் ஆயர்பாடி கண்ணன் என்றும் அசோதனோட பாலன் என்றும் எனக்கு ரெண்டு தாயாக வேண்டும்.
போய் சாமி. ஓ ஓஹோ ஓ, இரண்டு தாய்.
ஆமா சொல்றீங்க இல்ல?
சரிங்க. அப்படி ஆகட்டும். ஓட்டுமுட்டி.
அந்த தேவைக்கு வைத்தல் செல்வன பிறந்தேன்.
அப்படி
அந்த தேவைக்கு வைத்தல் செல்வன பிறந்தேன். மாய கண்ணனானோ அது கோல பாலன் தானோ.
அப்படி அப்படி
யாரே நீ
அப்படியே அப்படியே ஆகட்டுங்க.
எனக்கு ரெண்டு தாயின்னு சொன்னான் அல்லவா?
ஓ, இரண்டு தாய்.
ஆமா, தேவகி ரோகிணி.
சரிங்க சாமி. ஓ, தேவகி ரோகிணி.
அப்படி ஆமா, எனக்கு வசுதேவராக வேண்டும்.
ஏ, தாய் இருந்தா இருந்துட்டாலும் தந்தையார் இருக்க வேண்டும் அல்லவா? உங்களோட தந்தையாரோ வசுதேவர்.
ஆமா, வசுதேவர் மன்னனுக்கும் தேவகி ரோகிணிக்கு ஈண்டெடுத்த குமாரனாகிய நான் தான் கண்ணன் என்று தெரிய வருவேன்.
ஆ சரி.
இப்படி.
ஓ, நீங்க தான் கண்ணு.
ஆமா, அப்படி இருந்தாலும் நான் வந்து வெகுநேரம் அனுப்பினால் என்னோட தேவியாளாக அப்புறமாக இருக்கின்றார்.
சரிங்க சாமி. இருந்துட்டாலும் ஏன் சாமி, யாரு உங்க பொண்டாட்டி?
டே ராதா ருக்குமணி.
ராதா ருக்குமணியா?
ஆமா.
அங்க எத்தனை பொண்டாட்டி இருக்குது?
டேய், எனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டா 12,000 கோபிஸ்டர்கள்.
போய் ஆ அப்படியே சாமி, உங்க பொண்டாட்டி 12,000 கோபிஸ்திரிங்க சாமி.
எத்தனை கோபிஸ்டர்? 12,000 கோபிஸ்டர்.
இப்ப
ஆயர்பாடியில இருக்கின்ற கோபிஸ்டர் பூரா எனக்கு தான்.
ஏங்க சாமி, இப்ப எத்தனை பொண்டாட்டி உள்ள இருந்து வெளியே வருது?
உள்ள ரெண்டு பொண்டாட்டிக்கிறாங்க. டேய்
அப்ப இது இந்த அந்த அக்கா யாருங்க?
டேய், ஆயிரப்பாடியிலே கோபிசார் எத்தனை கோபிசார் இருக்கின்றார்களோ
காலைல வீட்டு போனா சோறு கிடைக்காது தெரிஞ்சுக்க.
அப்படி ஆகட்டும். ஆயிரப்பாடியில எனக்கு 12,000 கோபிசார் எப்படி என்றால் ஆயிரப்பாடியிலேயாக அசோதம்மா வீட்டில கொண்டு போய் என்ன அங்க தத்து பிள்ளையாக விட்டு விட்டார்கள்.
சரி. சரி. ஓஹோ.
அங்க நான் இருக்கின்ற போது ஆயிரப்பாடியிலே கோபிசர் மாது வீட்டிலே வெண்ணப்பால் மோர் திருடிக்கு நான் தின்று பழக்கம்.
சரி. அடா வெண்ணெய் திருடி.
ஏய், அப்படி சொல்லாதடா.
அப்ப நீ திருட்டு கண்ணே.
அப்படி நான் திருடி தின்றுகின்ற போது ஆயிரப்பாடி கோபிசர் வந்து என்ன மத்தாலையும் தொடுப்பாலையும் அடித்து கட்டி விட்டார்கள்.
சரி. அப்படியா?
அப்ப பார்த்தா எங்க அம்மாட்ட போய் சொன்னாங்க, உன்னோட பாலகம் நெய் பால் திருடி விட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
ஓஹோ. சரி.
அப்ப எங்க அம்மா போய் பார்த்தாங்க, ஆயிரப்பாடியில 1000 வீட்லயுமே நான் கண்ணை விட்டேன்.
அப்படியா?
ஒரு வீடு கூட தவறவில்லை. ஆயிரப்பாடியில எல்லார் வீட்லயுமே டேய், அங்க கண்ணை இருக்குங்க.
வெண்ணெய் திருடி விட்டேன். கண்ணன்
எங்க வீட்லயும் வந்து பார்க்கும்போது எங்க வீட்டுல இருக்குங்க.
உங்க வீட்டுல இருக்குங்க.
ஆமா.
சரிங்க.
அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, ஆயிரப்பாடியில எல்லா வீட்லயும் இருக்கின்றாங்கல்ல, யார் பையன் இந்த கண்ணன் இங்கே தான் இருக்கான், அது யாரு அப்படி சொன்னாங்க.
சரி. அதானே. சரி.
அப்பதான் ஆயர்பாடியில் இருக்கின்ற 1000 கோபிசாருக்கு எனக்கு தேவியாக வேண்டும்.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு 2 தேவி மட்டும்தான் இருக்காங்க, ராதா ருக்குமணி.
இருந்துட்டா யார் யார் இருக்காங்க?
நான் ஓடி ஓடி சென்று அழைத்து நின்று அழைத்துக் கொண்டு வா.
ராதா ருக்குமணி. அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.